நண்பர்களுக்கு வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் மாடி தோட்டத்தை பாருங்களேன். மாடி தோட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பச பசுமையாக இருக்குது பார்த்திங்களா? க்ரோத்லாம் நல்லாவே வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்குறேன், எப்படி இந்த மாதிரியான செடிகள்லாம் வந்து க்ரோத் நல்லா இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே நாங்கள் வச்சிருக்கக்கூடிய காய்கறி கழிவுகள், அரிசி சாதம், இதுதாங்க நாங்கள் பயன்படுத்த போகிறோம். கடையிலேருந்து நாங்கள் எந்த உரமும் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா எங்களுடைய கிராமப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் நிறையாவே கிடைக்கும். அதுதாங்க நாங்கள் முழுக்க முழுக்க நான் வந்து செடிகளுக்கு போடுறேன். செடிகளுக்கு போடுறதுனால பார்த்திங்கன்னா செடிகளுடைய க்ரோத்லாம் வந்து நல்லாவே இருக்குது. என்ன உரங்கள் போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் இன்புட் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ வந்து வேர் பகுதிகளுக்கு மட்டும்தான் நான் வந்து மண்ணை உரங்கள் வந்து கொடுக்க போகிறேன். வேர் பகுதிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மண்ணை வந்து கிளறி விட்டு தான் நம்ம வந்து செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கணும். ஏன்னா கீழே இருக்கக்கூடிய நிலத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சத்துக்கள் வந்து நிறைய இருக்கும். அதனால் வந்து அதுக்கு தேவைப்படாது. நம்ம மாடியில் வச்சுருக்கிற செடிகளுக்கு பார்த்திங்கன்னா நிறையா வந்து உரங்கள் கொடுத்தா மட்டும்தான் செடிகள் வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகளாக இருந்தாலும் சரி, காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, பழச்செடிகளாக இருந்தாலும் சரி, எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். வாங்க என்ன உரங்கள் கொடுக்குறோன்னு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சாதம் வடித்த தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிச்ச மோர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம். மாட்டுச்சாணத்தை இந்த தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. நல்லா கையை வச்சு கரைச்சிக்கலாம். மாட்டுச்சாணம் பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்து மூணு நாள் ஆயிடுச்சு, ஃப்ரெஷ்ஷாக போடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வடித்த தண்ணியும் மூணு நாள் ஆகுதுங்க, அதையும் ஊற்றிக்கலாம். புளிச்ச மோர் ஒரு வாரம் ஆகுதுங்க, அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நல்லா கை விட்டு கலந்துக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்கறி செடிகளும் பூச்செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்க மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் காய்கறி செடிகளுக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி உரங்களை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடிகளோட க்ரோத்து நல்லாயிருக்கும், பூவும் அதிகமாக எடுக்கும், காய்களும் வந்து நிறையா பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிக்குங்க. அதனால் வந்து இது வந்து இலை பகுதிகளுக்கும் ஊற்றலாம், நாம் வந்து வேர் பகுதிக்கும் ஊற்றலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து செடிகளுக்கு மண்ணுக்கு மட்டும்தான் நான் வந்து வேர் பகுதிக்கு மட்டும்தான் ஊற்ற போகிறேங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலைப்பகுதிக்கு ஊற்றுறப்ப இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு மண்ணை வந்து கிளறி விட்டு வேஸ்ட்டான செடிகளோடைகள்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் தண்ணீர் வந்து ஊற்றக்கூடாது. எப்பயுமே ஒரு கோப்பை இந்த உரங்கள் கொடுக்குறப்ப ஒரு கோப்பை மட்டும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே வரணும். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுக்குமே கொடுக்குறேன். எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறதுனால பார்த்திங்கன்னா எல்லா செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த செடியில் தலையாமையே இருந்துச்சு ரொம்ப நாளாக. இந்த மாதிரி நான் வாரத்தில் ரெண்டு மூணு டைம் கொடுத்ததுனால பார்த்திங்கன்னா செடிகளோட க்ரோத் நல்லா வளர்ந்துருக்கு. நிறைய பக்க கிளைகள்லாம் வந்துருக்குது பாருங்களேன். இது வந்து கிரேப்ஸ் செடிங்க. இது வந்து காராமணி. காராமணியில் பாருங்கள் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோஸ் செடிங்க. ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பாலக்கீரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கலா காக்கட்டான், லெமன் செடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராமர் மல்லிகை. இதுலேயும் பார்த்திங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மொட்டுக்கள்லாம் பாருங்கள் இருக்குது.
எல்லா செடிகளுக்கும் பாருங்கள் இருக்குங்க. நம்ம வந்து எல்லா செடிகளுக்குமே வந்து இந்த மாதிரி உரங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு டைம் கொடுத்துட்டே வரணுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து எந்த உரமும் நான் வந்து வாங்கிட்டு வர மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி கழிவுகள்லாம் வந்து வேஸ்ட்டான காய்கறிகள் கழிவுகள்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு செடிகளோட மண் பகுதிகளை பிரித்து விட்டு அதில் தாங்க கொடுப்பேன். செடிகளோட க்ரோத்லாம் பாருங்கள் நல்லாவே வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். நீங்களும் உங்களுடைய மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான கழிவுகளாக இருந்தாலும் சரி, மாட்டுச்சாணம், அரிசி களைஞ்ச தண்ணி, புளிச்ச மோர் இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சு சேகரித்து அதை வந்து செடிகளுக்கு ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா க்ரோத் நல்லாயிருக்கும், பூவும் அதிகமாக பூக்கும். அதுவும் பூ பார்த்திங்கன்னா சிறு பூவாக பூத்துட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து பூக்களும் வந்து நல்லா பெருசாக கொடுக்கும், காய்களும் நிறையா கொடுக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye, see you.